வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கை வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் ரவுண்டு கை வந்து எதனால் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த இடத்துல சுருக்கெல்லாமே எனக்கு தொடர்ந்து வருது, கை வந்து ஒரு பிடிச்ச மாதிரி இருக்குது, ஓப்பன் கை வந்து எனக்கு வேண்டாம், ரவுண்டு கை வச்சு எனக்கு ப்ளவுஸ் வந்து தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்குமே ஃபுல் ஃபினிஷிங்கில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். புதுசாக நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கீழே சப் கலர் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப்னு அந்த பட்டன் அமைச்சு விட்டு பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலோட நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலோட நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பெல்ட் தைக்க போகிறோம். ப்ளவுஸில் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக தான் எப்போவுமே வந்து நம்ம தனித்தனியாக தான் தைக்கணும். அதையும் கரெக்டாக செட்டாக தைச்சிக்கணும். அதற்காக நான் சொல்லித்தர மாதிரி நான் எப்படி தைக்கிறேங்கிறத கவனமாக பொறுமையாக பாருங்கள். பேசுகிறத கேட்டுட்டு தைக்கிறத கோட்டை விட்டுறாதீங்க. அதனால் தைக்கிறதையும் ரொம்ப கவனமாக வந்து பார்க்கணும். கீழே வந்து ஒரு அடிஷ்னல் கிளாத்து, அதன் மேலே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பிட்டு, அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் கிளாத்து வைக்கிறோம். இந்த மூணு பீஸ் வந்து நம்ம கரெக்டாக வச்சு செட் பண்ணிக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட், அதாவது ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து நம்ம கரெக்டாக வந்து எப்பவுமே வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? சைடு போகிறது என்றைக்குமே சைடில் தான் வரணும். ஃப்ரண்ட்டில் அதாவது ஊக்குப்பட்டி வர இடத்துல ஊக்குப்பட்டியும் கொக்கிப்பட்டி வரக்கூடிய பகுதிக்கு இந்த கொக்கு பெட்டியும் வந்து வர மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வர மாதிரி செட் பண்ணிட்டு தான் நீங்கள் தைச்சிக்கணும். ஏற்கனவே நான் ரெகுலராக தைப்பேங்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கக்கூடிய நண்பர்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. புதிதாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்கள் கட்டாயமாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பழக்கம் ஆன பிறகு நீங்கள் எப்படி வேணாலுமே தைச்சிக்கலாம். ஏன்னா எப்படி வச்சாலுமே உங்களுக்கு அந்த மைண்ட் வந்து செட் ஆயிரும். புதுசாக தைக்கும்போது பார்த்தீங்கன்னா தைச்ச மாதிரி இருக்கும், திடீர்னு தைக்காத மாதிரி இருக்கும், உங்களுக்கே ஒரு குழப்பம் வந்துடும், மாறிடும். அடிஷ்னல் கிளாத் வச்சாச்சு, ஒரு தையல் காலிஞ்சு போட்டாச்சு, மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு காலிஞ்சு தையல் வந்து நம்ம போட்டுடுறோம். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்திங்கன்னா துணி வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ப்ளவுஸில் வந்து உயரம் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு இல்லாமல் நம்ம கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு மடித்து தைக்கிறதுக்கெல்லாம் துணி வந்து பத்தாது. இந்த மாதிரி லைனிங் கிளாத் நீங்கள் தைக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ராப்ளமே இல்லை. இந்த மாதிரி தைச்சிக்கங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். துணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். இப்போ எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதுக்கு மடித்து தைக்கிறதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவெலாம் விட முடியாது. அதே இந்த மாதிரி நீங்கள் தைக்கிறீங்க, காலஞ்சு மட்டும் தையலுக்கு அதிகமாக விட்டு தைக்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸுமே வந்து நம்ம தைச்சாச்சு, பெல்ட் ரெடி. இப்போ பேக் தட்டு வந்து எடுத்துக்கலாம். அந்த பேக் தட்டு எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பின் இருந்துச்சுன்னா பின் பண்ணிக்கங்க. சரிங்களா? பின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குண்டூசி வாங்கி வச்சுக்கோங்க. குண்டூசி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த பின்னூசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் கூடி நீங்கள் வச்சும் கூடி பண்ணிக்கலாம், பின் பண்ணிக்கலாம். நீங்கள் பவர் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பராக இருந்தால் சும்மா பின் வந்து ஒரு நாலஞ்சு பின் இருந்தால் போதுமானது. பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் சுற்றியுமே வந்து பின் பண்ணி தைச்சிக்கங்க. ஏன்னா இந்த இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வளவலான்னு இருக்கும், பீஸ் வந்து அப்படியே ஒட்டுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வலிக்கிட்டு போகுது பீஸு.
அதனால் இந்த மாதிரி பீஸுகளுக்கு நீங்கள் பின் பண்ணி தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுருக்கு இல்லாமல் இருக்கணும், பீஸ் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பின் பண்ணி தைச்சிக்கங்க. நம்ம மிக விரைவில் பார்த்திங்கன்னா அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்குறோம். ஒரு ஏழு நாள் பயிற்சி வந்து நம்ம துவங்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம அவுட்லைன் தைக்கலாம், கொஞ்சம் வீடியோ ஓட்டி விட்டலாம். அவுட்லைன்லாம் மெதுவாக வந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவுட்லைன் தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாமே கட் பண்ணி தூக்கி அந்தளவு போட்டுருங்க. வெட்டும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து கட் பண்ணிக்கங்க, பீஸை வெட்டிடாதீங்க. ஓகேங்களா? அதுக்காக கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு துணி வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீஸ் எடுத்து என்ன பண்ணோம்னா ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக கால் இன்ச்சு தையல் போடுங்க, அதிகமாக வேண்டியதில்லை. இல்லைங்க நான் தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சு போட்டுங்க. கால் இன்ச்சு தையலுக்கு விட நண்பர்களாக இருந்தால் கால் இன்ச்சு மட்டும் போட்டுங்க, போதுமானது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஊசி எடை வந்து போட்டுக்குங்க. இந்த ஊசி எடை போடும்போது ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கவனமாக, அதாவது சுருக்கி ஏறிடாத அளவுக்கு கா பார்த்து கை வச்சுக்கோங்க. போட்டு ரெண்டு பக்கம் இழு இழு இழுக்கலாம் வேண்டியதில்லை. அடுத்து ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து தைச்சிக்கங்க. இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா பீஸ் வந்து ஃபினிஷிங் ஜம்முன்னு இருக்கும், அழகாக இருக்கும். பார்த்தோம்னாவே இது எந்த கடையில் தைச்சாங்க அப்படின்னு சொல்லி உங்களை தேடணும். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக தைச்சாச்சு. இப்போ அப்படியே வந்து என்ன பண்ணுறோம்னா மடிக்கிறோம், மடித்து ஒரு தையல் போட்டுடுறோம். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து கொடை தூக்காமல் இருக்கும். பின்னாடி எனக்கு முதுகு கட்டை கொடை தூக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி தைச்சி கொடுங்க, கொடையே தூக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக வந்து பேக் தட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். பேக் டாட்டு சுருக்கே இல்லை பாருங்கள், அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. கழுத்து கை எல்லாமே நீட்டாக செட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுங்க. அளவு ப்ளவுஸில் இந்த டாட்டோடைய நீளம் வந்து எவ்வளோ தூரம் வச்சுருக்காங்கன்னு பார்த்து அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. உயரம் பார்த்தீங்கன்னா டாட் வந்து மார்க் பண்ணிக்கங்க அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி. ரவுண்டு ஸ்லீவ் வச்சு நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் தைக்கணுங்கிறத நல்லா கவனமாகவே பாருங்கள். வீடியோ நீங்கள் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் தைக்க பார்க்க பார்க்க அப்படியே தைச்சிங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாது, குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வச்சுங்களேன். பேக் தட்டு பாருங்கள், ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏன்னா ரவுண்டு இப்படி கை வச்சு நம்ம தைக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக தைக்கணும், அதற்காகத்தான் சொல்கிறது. இந்த கழுத்துடைய பகுதியெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக, இந்த வளைவு யூ கழுத்துனா யூ கழுத்து நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்கள் என்ன தைக்கிறோங்கிறத. அடுத்து வந்து கை ரெடி பண்ணிக்கலாம். பேக் தட்டு ரெடி பண்ணியாச்சு, பெல்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரிஜினல் பீஸ் கீழே வச்சுட்டு மேலே லைனிங் பீஸ் வச்சுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு தையல் போட்டுடலாம். இந்த கால் இன்ச்சு தையல் வந்து ஒரே மாதிரி போட்டுக்கங்க, எச்சு கம்மியாக வந்து போட்டுறாதீங்க. கால் இன்ச்சு அரை இன்ச்சுன்னு மாற்றி மாற்றி மேலே கீழே ஏற்றக்கூடாது. ரெண்டு கைக்கு ஒரே மாதிரி தையல் போட்டுக்குங்க.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஊசி எடை வந்து போட்டுங்க. இந்த ஊசி எடை போடும்போதும் லைனிங் கிளாத் வந்து பீஸில் தெரியிற மாதிரி போடாதீங்க, லூஸ் விட்டு போட்டுறக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாகவே தைங்க, தப்பு இல்லை. கொஞ்சம் பழக்கம் ஆகிற வரைக்கும் லைட்டாக வந்து உங்களுக்கு ஒரு நடுறல் இருக்கும். ஐயோ கரெக்டாக வருதா தப்பாக வருதா கரெக்டாக வருதா தப்பாக, இந்த குழப்பம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு அது கொஞ்சம் பழக்கம் ஆயிரும், கவலைப்படாதீங்க. சில நண்பர்கள் நம்மக்கிட்ட கிளாஸில் பயிற்சி எடுத்த நண்பர்கள் கேட்கக்கூடியது அதுதான், மாஸ்டர் நான் தைக்கிறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக டவுட்டாக இருக்குது, தைச்சிட்டேன் ஆனால் கரெக்டாக தைச்சிட்டேனானு இல்லையானு எனக்கே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வீடியோஸ்லாம் அனுப்புகிறாங்க. வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்குது. அப்படிங்கிற அது வந்து கொஞ்சம் இயல்பு தான். நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு கொஞ்சம் பழக்கமாயிரும். ஏன்னா நம்ம எடுத்தோடனே முதல் ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு நான் நூறு சதவீதம் நீங்கள் கரெக்டாக தைக்கிறீங்க கரெக்டாக வரும்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த பழக்கம் ஆகும்போது தான் உங்களுக்கு அனுபவம் வந்து கரெக்டாக புரியும். அனுபவம் ஆக ஆகத்தான் உங்களுக்கு அந்த கரெக்டாக நம்ம எப்படி எதை தைக்கணும், ஃபஸ்ட்டு எதை வைக்கணும், எதை ரெண்டாவது தைக்கணுங்கிற அந்த மைண்டு செட் எல்லாமே செட் ஆகும். எக்ஸ்ட்ரா கூடிய பீஸ் எல்லாமே கட் பண்ணி தூக்கி அந்தளவு ஓட்டலாம். ரெண்டு கையுமே நான் தைச்சி வச்சுட்டேன். ஒரு கை தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கேங்காட்டி ஒரு கை தான் தைச்சேன்னு நினச்சிக்காதீங்க, ரெண்டு கையும் தைச்சிட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கலாம். கெட்ட பக்கம் மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ அவுட்லைன் வந்து நீட்டாக தைச்சிக்கலாம். அவுட்லைன் தைக்கும்போது இழுத்துறக்கூடாது, இழுக்காமல் பார்த்து பொறுமையாக தைச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவுட்லைன் தைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் இந்த மாதிரி கிளாத்தில். பின் இருந்துச்சுன்னா நீங்கள் பின் பண்ணிக்கங்க. பேக் தட்டு நம்ம பின் பண்ணி தைச்ச மாதிரி நீங்கள் பின் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ ஆம்கோல்லேருந்து வரக்கூடிய டாட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு தையல் ஒன்று போட்டுட்ருக்கிறேன். சென்டர் டாட்டுக்கு தையல் வேண்டியதில்லை, வேணால் போட்டுக்கலாம். நான் போட மாட்டேன், நீங்கள் வேணால் போட்டுக்குங்க. ஏன்னா தையல் வந்து நான் போடுறதில்ல. தையல் போட்டு சொல்லி தரோன்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேணால் தையல் வந்து போட்டு மூணு பக்கமே தையல் போட்டு தைச்சி காட்டிடுறேன். இப்போ டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த கப் டாட் வந்து எப்படி பிடிக்கணும், எப்படி அளவெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட் வீடியோலையும் போட்டிருக்கேன், லாங்கர் வீடியோலையும் போட்டிருக்கேன். நம்ம அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பில் இந்த கப்பு வந்து நம்ம எப்படி மெஷர் பண்ணி மார்க்கெலாம் பண்ணணுங்கிறதையும் சொல்லித்தர போகிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு தட்டு ஒன்று தைச்சாச்சு, ரெண்டையும் தைச்சாச்சு. இப்போ ரெண்டாவது தான் போயிட்டுருக்கு பாருங்கள். அவுட்லைன்லாம் தைச்சி நான் எடுத்து வச்சுட்டேன். டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் கவனமாக பிடிச்சிக்கங்க, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி பிடிக்கணும். கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு. இந்த அளவுகள் மாறிடுச்சுன்னா லெஃப்ட்டு பக்கம் ஒரு மாதிரி, ரைட் பக்கம் ஒரு மாதிரி ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இந்த பெல்ட்டு பகுதி பாருங்கள், நான் எப்படி தைக்கிறேங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். பெல்ட் வந்து கீழே வர மாதிரி வச்சுட்டு மேலே பீஸ் வர மாதிரி ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் அப்படியே ஆப்போசிட்லேயும் வரும். இப்போ பெல்ட் வந்து நீட்டாக தைச்சாச்சு. இப்போ நான் ஓவர்லாக் போட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னா ஊசி இடம் வந்து போட்டுட்டுறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வந்து தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக வேணுன்னா சொல்லுங்கள், பதிவு பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் உண்டான துணியை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த ஊசியடை குதிரையிலலாம் வந்து நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதன் பிறகு வந்து தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெகுலராக தைக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்னென்ன தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த தவறுகள் சரி பண்ணி நீங்கள் ஈஸியாக தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் முழு வீடியோவாகவும் நம்ம பதிவு பண்ணுறது. இந்த ஊக்குப்பட்டியும் ஐப்பட்டியும் எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாமே நல்லா பொறுமையாக பாருங்கள். ஏன்னா சில நண்பர்கள் வந்து வி பட்டி தான் வேணும் அப்படிம்பாங்க, சிலர் வந்து எனக்கு ஐ கட்டிடு அப்படிம்பாங்க. அதனால் இந்த ஐ பட்டி வி பட்டியும் ஒன்று தான், அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது வந்து வி கட்டுறோம் இல்லையா, அதனால் வி பட்டி. வி கட்டாமல் நேராக ஒரு தையல் போட்டால் ஐ பட்டி, அவ்வளோதான் வித்தியாசம். இது நிறையா நண்பர்கள் புரியணுங்கிறதுக்காக தனி வீடியோவாக ஒன்று போடலான்னு இருக்கேன். வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் எடிட்டிங் பண்ணாமல் இருக்குது. மிக விரைவில் வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன். ஊக்குப்பட்டிக்கும் ஐப்பட்டிக்கும் உண்டான வேறுபாடுகள் என்னென்னு சொல்லி ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், பதிவு பண்ணி விட்டுடலாம். அஞ்சு ஊக்கு மினிமம் வைக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. லென்த்து வந்து உங்களுக்கு அந்த பட்டியோட உயரம் வந்து அதிகமாக அதிகமாக ஊக்கு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஆறு ஊக்கு வரைக்கும் வைக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் ஏழு ஊக்கு வரும், போட் நெக்கில் எட்டு ஊக்கு ஒம்பது ஊக்கு வந்துடும். எப்பவுமே நம்ம தைக்கும்போது ரொம்ப கவனமாக தைக்கணும். வெட்டும்போது நம்ம லைட்டாக பிசுறு விட்டு வெட்டிட்டாலுமே தைக்கும்போது அந்த பிசுறு எல்லாமே கரெக்ட் பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும், எந்த இடத்துலையும் மாறாமல் இருக்கும். அதனால தான் என்றைக்குமே வந்து நம்ம தைக்கிறத வந்து ரொம்ப கவனமாக தைங்க தைங்கன்னு சொல்கிறது. இப்போ அடுத்து வந்து நம்ம கொக்கி பட்டிக்காக எடுத்துக்கிறோம். ஒரு இன்ச்சு வேணும். நான் அதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு இன்ச்சாக மடித்து அப்படியே ஒட்டுக்காக மடித்து ஒரு இன்ச்சாக ஃபினிஷிங் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபினிஷிங் பவர் ஒரு இன்ச்சு இருக்கணும். இதை மேலே வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு தையல் மட்டும் போட்டுங்க. அந்த ப்ளீட் பிடிச்ச இடத்துல, அதாவது டாட் பிடிக்கிறோம் இல்லையா, இந்த டாட் பிடிச்ச இடத்துல மட்டும் மடிச்சு விட்டு தைச்சிக்கிறேன், அவ்வளோதான். தையல்லாம் வந்து எப்படி போடுறாங்கிறத நல்லா பொறுமையாக பாருங்கள். டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒரு நண்பருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஹைட் வந்து கரெக்டாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கங்க. ஹைட்டு கரெக்டாக இல்லைன்னா முன்ன பின்ன ஒரு ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுங்க. இப்போ ஷோல்ட்ரு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போதும் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, இதை மறந்துடவே கூடாது, கவனமாக இருக்கணும். ரைட் ஷோல்டரில் ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிட்டு லெஃப்ட் ஷோல்டரில் கால் இன்ச்சு பிடிச்சிங்கன்னா உயரத்தில் ப்ராப்ளம் வந்துடும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்துக்காக நம்ம கிராஸ் பீஸ் வந்து வெட்டிக்கலாம். அதான் நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு வந்து நமக்கு லென்த் வந்து தேவைப்படும். அதற்கு ஒரு அஞ்சு பீஸ் தேவைப்படும். நானும் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். இந்த கிராஸ் வந்து எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்களேன். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. எப்படி அந்த கிராஸ் கட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள்.
தெரியுதுங்களா? எனக்கு வந்து ஒரே கலரில் ரெண்டு பீஸ் இருக்கிறங்காட்டி லென்த் வந்து கூடுதலாக தான் எடுத்து வச்சுருக்கேன். Okay, super. இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த தையல் வந்து கீழே வர மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத தெளிவாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அழகாக கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம கழுத்து வந்து அப்படியே அட்டாச் பண்ணுறோம். கரெக்டாக அந்த ஷோல்டர் பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு லைட்டாக இழுத்த மாதிரி தைக்கணும். வளைவு அந்த ரவுண்டாக வரக்கூடிய பகுதியில் வந்து இழுத்துறக்கூடாது. இழுத்திங்கன்னா கழுத்து வந்து அகலமாக அந்த மாதிரி ஆயிடும். அதனால் அந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த ஷோல்டர் பகுதியில் மட்டும் லைட்டாக இழுத்து தைச்சுங்க, ரொம்ப இல்லை, லைட்டாக. இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய பீஸை கட் பண்ணி விட்டு இப்போ என்ன பண்ணணுமா, கத்திரி வெட்டு வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த கத்திரி வெட்டு வெட்டும்போது தையலை வெட்டிடாதீங்க, அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக தைச்சுங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட டெய்லரிங்கை உங்களுக்கும் கற்றுத்தர சிறப்பாக கற்றுங்க. டெய்லரிங் சார்ந்த ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மிக விரைவில் பார்த்தீங்கன்னா கிவ் அவேலாம் வைக்கலாம். நிறையா நண்பர்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து போய் சேரணுங்கிறதுக்காக கிவ் அவே வைக்கிறேன். நிறையா பேர் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு நண்பர்களாக தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ வந்து பயன்பற்றக்கூடிய வீடியோக்களாக இருக்கணும். யாரோ ஒரு நண்பர்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா? இந்த மாதிரி ரவுண்டு கை வச்சு யாருமே ப்ளவுஸ் எல்லாம் சொல்லி தந்திருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. அதனால் ரவுண்டு கை வச்சு யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க, நான் சொல்லித்தரலாம் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா சொல்லித்தரதுன்னு ஆயிடுச்சுன்னா எல்லாமே சொல்லித் தரணும், அரையும் குறையுமாக சொல்லித்தரக்கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம். சிறப்பாக நீங்கள் கற்றுக்கணும். டெய்லரிங்கில் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் தைக்கணும். ஏன்னா கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ரவுண்டு கை வச்சு தான் கேட்பாங்க. அதே மாதிரி சாதா ப்ளவுஸுக்கும் ரவுண்டு கை தான் கேட்பாங்க. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாதுல்ல, ஐயோ ரவுண்டு கை நமக்கு எப்படின்னு தெரியலையே என்னன்னு தெரியலையேன்னு. இந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறக்காகவே நான் உங்களுக்கு ரவுண்டு கை வச்சு தைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள். இதில் ஏதாவது இதுக்கு மீறி டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்டுருங்க, நான் சொல்லித்தரேன். இல்லை நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து எனக்கு புரியல அப்படின்னாலுமே கமெண்ட் பாக்ஸில் உங்களை நான் வீடியோவாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். லிங்க்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணாலும் அனுப்புகிறேன். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதில் அனுப்பி விடுங்க. எங்கள் சேனல்லேயே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே உள்ளே இருக்கும். நீங்கள் அவற்றின் மூலமாகவும் இணைந்து கொள்ளலாம். கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் லிங்க் வந்து பதிவு பண்ணி வைக்கிறேன். Facebook, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லா லிங்க்குமே இருக்கும். நீங்கள் அது மூலியமாகவும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மெயில் ஐடி மூலியமாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். திருப்பூர் ஜிஆர் முருகனோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெயில் ஐடி வேணும் அப்படின்னா G R Murugan one five at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு உங்களுடைய சந்தேகங்கள் எதாவது இருந்தாலுமே கேட்கலாம். நம்ம சேனல்லேயே நம்ம அதை பதிவு பண்ணியிருப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா இடுப்பு பகுதி வந்து தைச்சிக்கலாம். பேக் தட்லேயும் ஃப்ரண்ட் தட்லேயும் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. ஆனால் கை வைக்கலையே அப்படின்னு கேட்கக்கூடாது, ஏன்னா ரவுண்டு கை வைக்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைடு தான் தைக்கணும். நம்ம ஆம்கோல் பகுதியில் பார்த்தீங்கன்னா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச்சு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி தைக்கணும். நம்ம தையலுக்காக எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவு வந்து எப்பவுமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் ரெண்டு இன்ச்சு பிடிச்சிங்கன்னா கை வந்து பயங்கர டைட் ஆயிரும், அது தொல்லையாக இருக்கும். அதனால் இந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைச்சிக்குங்க. இப்போ இடுப்பு பகுதி வந்து கரெக்டாக இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். பக்காவாக இருக்குது. இடுப்பு பகுதி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, அளவுகள் கரெக்டாக இருக்குது. இப்போ சைடு தையல் வந்து நம்ம போட்டிருக்கோம். சைடு தையல் வந்து எத்தனை தைக்கிறேன் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் வீடியோ எந்தளவுக்கு கவனிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதற்காகத்தான் நான் வீடியோ வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை தையல் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நீங்கள் தையல் மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் கீழே எழுதி வைங்க, கமெண்ட் பாக்ஸில் ஃபில்அப் பண்ணி வைங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம கை எடுத்துக்கலாம். கையில் பார்த்தீங்கன்னா இந்த வளைவு பகுதி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே வந்து தைச்சோடனே கட் பண்ணலான்னு தான் இருந்தேன். சரி வேணாம், நம்ம கை ஜாயின் பண்ணும்போது சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் கை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த வளைவு பகுதி பார்த்திங்கன்னா நம்ம எதற்காக கட் பண்ணுறோம்னா இந்த வளைவு பகுதி ஃப்ரண்ட்டில் வரணும், சரிங்களா? இந்த தப்புன்னு போட்டிருக்கோம் பாருங்கள், அது வந்து ஃப்ரண்ட்டில் வரணும். இது மாறிடுச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக கையே மாறிடும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன். நம்ம சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி கையிலையும் ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கையோடைய ஓப்பன் பகுதி வந்து நம்ம ப்ளவுஸ் இருக்கும், அந்த ப்ளவுஸில் என்ன ஓப்பன் பகுதி இருக்கோ அந்த பகுதி அப்படியே மார்க் பண்ணி விடுங்க. மார்க் பண்ணிவிட்டு கை சைடு வந்து நம்ம தைச்சிக்கலாம். செக் பண்ணி பார்க்கணுன்னாலும் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையை திருப்பிட்டு கை வந்து இப்படி உள்ளே வச்சு செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக அந்த சென்டர் ஜாயின் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எடுத்தோடனே வேகமாக தைக்காமல் செட் பண்ணி பார்த்துட்டு கை வந்து லூஸ் டைட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். கை வந்து திருப்பிடணும். சைடு அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா கை பகுதியை திருப்பிட்டு அதன் பிறகு தான் பீஸ் வந்து உள்ளே வச்சு நம்ம தைக்கணும். அதை நல்லா மனசில் வச்சுங்க. அப்படி இல்லைனாலுமே லைட்டாக வீடியோவை அப்படியே பின்னோக்கி ஓட்டி பார்த்துட்டு அதனுக்கப்புறம் கூடி நீங்கள் தைச்சிக்கங்க. இல்லையா வீடியோ வந்து நிறுத்தி நிறுத்தி பாருங்கள். புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து தைச்சி பழகணும். ஏற்கனவே தைக்கிற நண்பர்களே பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்டேக் பண்ணி தைக்கிறாங்க. இந்த மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கணும்னு நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பேசிக் டெய்லரிங் சொல்லி நான் ஒரு லிஸ்ட்டு ப்ளேலிஸ்ட்டே வச்சுருக்கேன். அதை வேணால் நான் உங்களுக்கு எண்டு கார்டில் பதிவு பண்ணுறேன். நீங்கள் அதில் பாருங்கள். நிறைய tailoring video, stitching videos, cutting video எல்லாமே பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ கை சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கை ஓப்பன் பகுதி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கை வந்து நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு ரெண்டாவது கை நான் காட்டிக்கு நான் ரெண்டாவது கைக்கு அதே மாதிரி தான் வைக்கிறேன்.
மற்றதெல்லாம் கூடி நம்ம ஓட்டி விட்டு மெயினாக கைப்பகுதி ஓட்டி விடாமல் தைக்கிற காரணம் என்னென்னா, நம்மளுடைய இந்த வீடியோலேயே முக்கியமான பகுதியே இதுதான். அதனால தான் நான் ஓட்டி விடலை. கரெக்டாக இந்த சென்டர் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கங்க. கை வந்து திருப்பிட்டு சென்டர் செக் பண்ணிவிட்டு துளி கூட மாறாமல் இருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தான் எப்பவுமே தைக்கணும். எடுத்தோடனே வேகமாக விருக்கு விருக்கு விருக்குன்னு தைச்சி தூக்கி அந்தல போட்டுறக்கூடாது. நம்ம திருப்பூர் ஜியோ டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முதலாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டுவிடுங்க. புதுசாக எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எங்கள் சேனலுக்கு இனிமேல் வரக்கூடிய வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியாத சூழல் இருந்துச்சு, அதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனி வாரத்துக்கு மினிமம் ஒரு மூணு வீடியோவாவது பதிவு பண்ணணுங்கிற முடிவு எடுத்துட்டேன். என்ன சூழல் வந்தாலும் சரி ஒரு மூணு வீடியோவாவது நம்ம பதிவு பண்ணிடலாம், பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் வீடியோ தொடர்ந்து இனிமேல் பதிவு பண்ண போகிறேன். என்னுடைய மொபைலும் கம்ப்ளைண்ட் ஆகி எல்லாம் கொஞ்சம் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். கை எல்லாமே சூப்பராக வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். ரவுண்டு கை வச்சு தைக்கும்போது என்னென்னலாம் நீங்கள் பேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும். நம்ம நார்மலாக கை வச்சு ஓப்பன் கை வச்சு தைக்கிறக்கும் ரவுண்டு கை வச்சு தைக்கிறக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you வாட்சிங். நன்றி.